திரைத்துறையில பாதி பேர் இப்ப எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு அந்த மன்னிப்பு கேட்கணும் பாடகின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க எல்லாம்
சார், அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன் அந்த பாடகி சம்பந்தமாக. அதுக்கு ஒரு முடிவு எட்ட போகுது இன்னும் 2 நாளில்.
இல்ல, நிறைய பேர் உங்களுக்கு ஆதரவா இப்ப குரல் கொடுக்குறாங்க. அப்ப மன்னிப்பு கேட்கணும் பொது வெளியில.
சரி, எனக்கு ஆதரவுன்னு இல்லை சார், நியாயத்தின் பக்கம் நிற்கிறாங்க எல்லாருமே. இதில் இது இப்போதான் சார் ஒரு படத்தை பற்றி முதல் பாடல், அதுலேயே வந்து அந்த படத்தை காலி பண்ணணும்னு ஒரு பெரிய கூட்டமே இறங்கி வேலை செய்யுது. எனக்கு தெரிஞ்சிச்சு என்ன உண்மைன்னு. பட் அவங்க சின்மயி மேடம் வாயாலே அது சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும். அவங்க சொன்னால் தான் அது ஆதாரப்பூர்வமாக இருக்கும். நான் சொன்னால் அது குற்றச்சாட்டாயிடும். விரைவில் இதுக்கு ஒரு தீர்வு வந்துடும். நான்
எவ்வளவு திரைப்படங்கள் வெளியே வந்தாலும் மோகன்ஜி வெளியே ஒரு படம் வெளியிடுறாருன்னா அது முதல்லயே வெளியே ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள
ஐயா, அது மோகன்ஜியோட படம் இல்லைங்க ஐயா. இந்த இடத்துல வேற யாராவது இருந்து வலதுசாரி சித்தாந்தம் பேசினாலோ, இல்லை நீங்கள் இப்போ நான் போன படத்தில் வச்ச மாதிரி சிவபெருமானுக்கு ஒரு பாடல் வச்சாலோ, இல்லை தமிழ்நாட்டில் நடக்கிற மக்களுக்கு வந்து மக்களால் பேச முடியாத பேச தயங்குற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் திரௌபதி மாதிரியான படங்களில் பேசினாலோ இந்த தாக்குதல் இருக்க தான் செய்யும். இதெல்லாம் சமாளிச்சாதான் நீங்கள் மோகன்ஜி மாதிரி இங்கே நிற்க முடியும். நான் அதுக்கெல்லாம் தயாராக தான் இருக்கேன். இன்னும் நிறைய பார்க்க தான் போகிறேன்.
நெட்டிசன்களுக்கு என்ன சார் பதில் சொல்ல விரும்புறீங்க?
அவங்களுக்கு வந்து உண்மை என்னன்னு தெரியாது சார். எல்லாரும் ஒரு சார்பில் பேசுகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நாகரிகமாக பேசினா நல்லா இருக்கும். பட் அது கஷ்டம்தான் எதிர்பார்க்கறது. இதெல்லாம் கடந்து போகணும் சார். நெட்டிசன்கள் கூட.